பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அதே மாதிரி இன்னமும் பழசு மாறாம புதுசா நல்லா பல பலன்னு இருக்கு. எல்லாம் பத்திரமா சரியா தான் இருக்கு. கிழவி கையில என்னமோ வச்சுட்டு பாத்துட்டு கிடக்கு, என்னன்னு தெரியலையே. அத்தை, யாரு யாரு? ஐயோ அத்தை மன்னிச்சுக்கிடுங்க அத்தை, நான் தான் மதி கொழுந்து. உள்ள வரும்போது கதவு தட்டிட்டு வந்திருக்கணும், ஆனா மறந்தாப்புல அப்படியே வந்துட்டேன். மன்னிச்சுக்கிடுங்க அத்தை, நான் போயிடுறேன். ஐயா இரு மறி கொழுந்து, எதுக்காக போற? போகாது நில்லு. நான் கூட அக்கம் பக்கத்துல இருக்கும்போது யாரோ வந்துட்டாங்க போல, சொல்லாம கொள்ளாம திடீர்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பதறி போயிட்டேன். அப்புறம் பார்த்தா நீ. சரி சரி, அதெல்லாம் ஒன்னும் எங்கேயும் போக வேண்டாம், வா இங்க வா, பக்கத்துல வா. இங்க பாத்தியம்மா, என் கையில என்ன இருக்கு பாத்தியம்மா? மறி கொழுந்து என்ன இது பொட்டி மாதிரி கிடக்கு? என்ன வளையல் பொட்டியா? இருந்தாலும் உனக்கு இவ்வளவு குசும ஆகாது பாத்துக்க. எல்லாம் பூரா நகைய, தங்க நகைய. எங்க அப்பா இருக்கார்ல, அத உன் தாத்தே அந்த காலத்துல எனக்கு கல்யாணத்துல போட்ட நகை, எனக்கு சீக்கிரமா கொடுத்த நகை பாத்துக்க. பல வருஷத்தை பொக்கிஷத்தை பொட்டிகளை போட்டு அடிச்சு வச்சிருந்தேன். இம்பட்டு நாள இதெல்லாம் எடுத்து போனோம்னா ஆசையே கிடையாது. ஆனா இதுக்கு மேலே அப்படியே வைக்க முடியாதுல்ல. ஏன் தெரியுமா? இதெல்லாம் போடுறதுக்கு தான் ஆள் வந்தாச்சுல. இனிமேட்டமா இதெல்லாம் பொட்டிக்குள்ள எதுக்கு வைக்கணும்? அதனால தான் கழுத்துல போட்டு அழகு பார்க்கணும்னு எடுத்து எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு கிடைக்க தூசியே தட்டிட்டு கிடந்தானா, திடீர்னு சத்தம் கேட்ட உடனே யாரோ வீட்டுக்குள்ள புகுந்துட்டாங்கன்னு போல நினைச்சு பயந்துட்டேன். ஓ, அதனாலதான் நான் கூப்பிட்ட உடனே இதை மறைச்சு வச்சுக்கலோ. நான் கூட எது எனக்கு தெரியாம தான் மறைக்கிங்க போல, நான் தான் மறந்தாப்புல உள்ள வந்துட்டேன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டாத்தே. பரவாயில்ல கண்ணே, நகை விலை என்ன கொஞ்சம் நஞ்சமா விக்குது சொல்லு பாப்பா. மண்ணுல போட்டாலும் பொண்ணுல போட்டாலும் என்னைக்குமே வீணா போகாதுன்னு எதுக்கு ஒரு பழமொழி சொல்றாவோ? ஏன்னா அது காலத்துக்கும் அதோட மதிப்பு ஏறிட்டே தான் போவோம், ஒரு நாளும் குறையாது. இந்த நகையெல்லாம் முப்பது பவுன் பத்துக்க. அந்த காலத்துல எங்க அப்பா போட்டாரு. நெல்லெல்லாம் வித்து அந்த மூட்டையெல்லாம் வித்து எல்லா பணத்தையும் சேர்த்து வச்சு ஒத்த மவளன்னு சொல்லி எல்லாருக்கும் எனக்கு செஞ்சு விட்டாரு. அப்போதைக்கு இந்த விலை எவ்வளவு தெரியுமா? இந்த முப்பது பவுன் சேர்த்தே பத்தாயிரம் ரூபாய் தான். என்னத்த சொல்றீங்க? பத்தாயிரம் ரூபாய்க்கு முப்பது பவுன் வாங்கலையா? ஆமா, அப்ப இருந்த நகை விலை அப்படி. ஆனா வாங்கி போறதுதான் துட்டு கிடையாது பாத்துக்க. இப்போ அந்த துட்டு கிடைக்குது, ஆனா நகையே வாங்க முடியல. அம்புட்டு விலையா விக்குது. ஒரு பவுனை இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபாய் விக்குது. அப்படி பார்த்தா முப்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு வருது? நீ கணக்கு போட்டு பாரு பாப்பா. ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபாய் நான் சொல்லலாம், முப்பது பவுன் என்கிட்ட அறுபதாயிரம். அத்தே பதினெட்டு லட்சம் ரூபாய் அத்தே. ஆ பாத்தியா? அப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்ட நகை நீ பதினெட்டாயிரம் லட்சம் ரூபாய்க்கு போகாது பாரு. அப்பனா இந்த விலையோட மதிப்பு இன்னும் இருக்க இருக்க ஏறிட்டே தான் போவோம். அந்த காலத்து நகைல இன்னும் ஒசித்தி நகை பாத்துக்க. எவ்வளவு உரசினாலும் தங்க தங்க தானே, தரக்கரம் ஆகாதுல. ஆமா நீங்க சொல்றது சரிங்க. ஆஹா பரவாயில்ல, கிழவி நமக்காக தான் நகையை போட்டு எடுத்து சுத்தம் பண்ணிட்டு கிடக்கு போல. பதினெட்டு லட்சம் ரூபாய். அட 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 அடா, தாத்தா சொத்து எப்படி பியாத்தி தானே சொன்னா? அப்ப இந்த நகை பூரா எனக்கு தான் சொந்தம். ஒரே ஜாலிதான் மாதிரி கொழுது. இன்னைக்கு இந்த நகை பூரா நீ கழுத்து நிறைய போட்டுக்கிட்டு மகாராணி கணக்குல அப்படியே சும்மா நடியோ நடக்க வேண்டியது.
பரவாயில்ல, கிழவிக்கு என் மேல கொஞ்சம் பாசம் கிடக்கு போல இருக்கு. எங்க அப்பா பண்ண கோவத்துல என் மேல கோவமா இருப்பான்னு நினைச்சேன். பரவாயில்லையே, அவளுக்கு போட்ட நகையெல்லாம் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்காளே. ஒருவனே நல்ல கிழவிதியா. ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு நகை, பார்க்க பார்க்க ஆசையா இருக்கப்பா. இது இப்பவே கழுத்துல போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு. இருந்தாலும் நம்ம அமைதியா இருப்போம். கிழவியா கொடுக்கணும், இல்லாட்டி நகைக்கு ஆசைப்படுதான்னு சொல்லி நம்ம மேல பழிய திருப்பி விட்டுரும். நாம எதுவும் பேசாம அமைதியா இருப்போம். அதுவா நகையை கொடுக்கட்டும், வேண்டாம் வேண்டான்னு ஒரு ரெண்டு முறை பில்டப் பண்ணிட்டு மூணாவது முறை வாங்கி போட்டுக்க வேண்டியதா. ஒரு உண்மை சொல்லட்டுமா? இந்த நகையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாத்துக்கோங்க. இதுல இருக்க டிசைன்லாம் இந்த காலத்துல இருக்கவே இருக்காது, அவ்வளவு அற்புதமா இருக்கு. இருக்காதா பின்ன? எங்க அப்பா எனக்காண்டி ஆச்சாரிய கூப்பிட்டு பார்த்து பார்த்து அளவு எடுத்து செஞ்ச நகை, அதனாலதான் இப்படி கிடக்கு. ஏன் ஒரு ஆத்திர அவசரம்னா கையில இருக்கிற நகையெல்லாம் அடகு வைக்கிறாவோ இல்லைன்னா அப்படியே வித்து போட்டுறாவோ. ஆனா நீங்க அந்த காலத்துல போட்ட நகையை இன்னமும் பத்திரமா அப்படியே வச்சிருக்கீங்களே, எப்படி அத்தை? எல்லாம் அப்படித்தான் மாதிரி குழந்தை. இந்த பாரு, நம்ம செலவு பண்ண முடிவு பண்ணிட்டா கண்டிப்பா செலவு ஆயிட்டே இருக்கும். நம்ம எப்படியாச்சும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு மனசுல திட்டமா இருந்தா வச்சுக்க, அந்த ரூபாவை நம்ம என்ன நினைச்சாலும் செலவே பண்ண முடியாது. அதே மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இந்த நகையெல்லாம் நம்ம விற்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கல்லு மாதிரி புடிச்சிட்டு கிடந்தேன். அதே மாதிரி கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டேன். என் மாவனும் வெளிநாட்டுக்கு போய் பணத்தெல்லாம் சம்பாரிச்சு இந்த வீட்டை கொஞ்சம் சீர் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நகையை நான் எதுக்காக விற்கணும்னு சொல்லி பாப்போம். இவ்வளவு நகை இருக்கிறத முழுசா என் மாவனுக்கு கூட தெரியாது பாத்துக்க, எனக்கு மட்டும்தான் தெரியும். அத்தை போய் சொல்றீங்க, இந்த உண்மை எனக்கும் தெரியும்ல. அடிப்படி பைத்தியக்காரி, இப்பதானே நானே உனக்கு சொன்னேன், இம்பிட்டு நாள யாருக்குமே தெரியாது பாத்துக்க. சரி சரி மறிக்கொண்டு நேரமாயிட்டே கிடக்கு, நின்றுக்கிட்டு பேசணும்னா பேசிட்டே கிடக்க வேண்டியதியா. எதுவா இருந்தாலும் வீட்டுல விசேஷம் கிடக்கும்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் சரியா? நீ ஒண்ணு செய்யு, வீட்டெல்லாம் கிளீனா கூட்டி மெருக்கி சுத்தம் பண்ணி தொடச்சு விட்டுரு. அப்புறம் பூஜை பாத்திரம் கொஞ்சம் கழுவி வச்சிரு சரியா? இந்த நகைப்பட்டை கொட்டி போய் நான் போய் பச்சைக்கிளிக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன சொன்னீங்க? வீட்டெல்லாம் தொடச்சு முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் கழுவி வைக்க சொன்னேன். இல்ல, இந்த நகையெல்லாம் கொண்டு போய் பச்சைக்கிளி கிட்ட கொடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். பச்சைக்கிளிக்கா? ஆமாட்டி மாதிரி குழந்தை, இந்த நகையெல்லாம் எனக்கு எடுத்து இந்த வீட்டுக்கு மருமவளா வர போறதையும் போடணும்னு இவ்வளவு நாளா பொட்டியில வச்சு பூட்டி வச்சிருந்தேன். இப்பதான் இந்த வீட்டுக்கு மருமவ ஒருத்தி வந்துட்டாளா. பச்சைக்கிளிக்கு தானே அப்ப இதெல்லாம் நியாயப்படி சேரணும். நாளைக்கு வர ஃபங்க்ஷன் கிடக்கு, இப்பவே கொண்டு போய் கொடுத்தா தானே நாளைக்கு அவ போட்டுக்க முடியும். நான் சொன்ன வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சிரு, நான் அவ வீட்டு வரைக்கும் போய் இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன் சரியாம்மா? என்ன அப்ப இந்த நகையெல்லாம் எனக்கு இல்லையா? அந்த பச்சை கிளிக்கு தானா? அடிச்சே, முன்னாடி இது தெரிஞ்சிருந்தா நான் எப்படி ஆசைப்பட்டிருக்க மாட்டேன். நான் கூட இந்த கிழவி எனக்காக தான் கொண்டு வந்திருக்கு போல நினைச்சு ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன். கடைசியில பார்த்தா இது அவளுக்கும். நான் எப்படி பார்த்தா தாத்தா சொத்து பேத்தி பேரனுக்கு தானே சொந்தமாவும், அப்ப எனக்கு தானே இது சொந்தமாவும். இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய உரிமையும் எனக்கு தான் இருக்கு. ஆனா என் மாமனை என்கிட்ட தட்டி பறிச்சது அந்த பச்சை கிளி. இதுல வேற பம்சனுக்கு அவளுக்கு போட்டுக்கிறதுக்கு நகை வேறையா ஒரு கேடு. சை.
இந்த கிழவிக்கு இவ்வளவு நாள் இவ்வளவு கொழுப்பாவாது. என்னடா ஒருத்தி நம்ம கூடவே கிடக்காளே, எல்லா வேலையும் நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்காளே, அவளுக்குன்னு ஏதாச்சும் நகை கொடுப்போன்னு ஒரு எண்ணெய் கிடக்க இந்த கிழவிக்கு. இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு குண்டு மணி கூட எடுத்து வைக்கல. மருமவளா மருமவ, அவளுக்கு கண்ட இவ்வளவு நகையை கொண்டு போய் கொடுக்கா இந்த கிழவி. என் வயித்தெரிச்சலு, இவங்களை வாழவே விடாது. இவ்வளவு நகை இந்த பீரோக்குள்ள இருக்கிறது தெரிஞ்சுதான் முன்னாடி நான் ஆட்டையை போட்டிருப்பேன் போல இருக்கு. என்னடா ஒரு பிள்ளை நம்மள அத்தை அத்தைன்னு சொல்லி நம்ம காலையே சுத்தி வராளே, அவளுக்கு ஏதாச்சும் காதுல போறதுக்கு ஒரு கம்பளாவது கொடுப்பன்ற ஒரு எண்ணெய் கணக்கா இந்த கிழவிக்கு. இந்த பங்கனை நிம்மதியாவே நடத்த விடக்கூடாது. ஏதாவது பண்ணி கண்டிப்பா தடுத்தாகணும். ஐயா, ஒரே தலைவலியா கிடக்கு. நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கும்போது மட்டும் பக்குவமா பேசி வாங்குதுங்க, திருப்பி பணத்தை கேட்டா மட்டும் பதிலே பேச மாட்டேங்குதுங்க. ஆனா உனா ஒண்ணு சொல்லிட வேண்டியது, அவளுக்கு என்ன வட்டிக்கு பணத்தை விட்டுக்கிட்டு வாங்கிக்கிட்டு நல்லா தானே கிடக்கானு. ஆனா உண்மையில வட்டிக்கு விடுறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு வலி வேதனையா கிடக்குன்னு. ஒவ்வொரு முறையும் இவங்க பணத்தை வாங்கி விட்டு தராம நமக்கே இழுக்கு அடுக்குதுங்க. ஏ குமுதா, அடியே குமுதா, வெளியே வாடி. வீட்டுல கஷ்டமா கிடக்குன்னு நம்ம கிட்ட இருந்து காசு கடனா வாங்க வேண்டியது, அந்த காசை திருப்பி கொடுக்கணும்னா இவங்களுக்கு ஏன் தான் இப்படி கஷ்டமா கிடக்கு தெரியல. சரி குமுதா, வெளியே வாரியா இல்ல ரெட்ட குடுமையை பிடிச்சிட்டு இழுத்து வரணுமா? பாட்டி வெளியே. ஆராதிக்கா, அடுப்படியில வேலையை கடந்தாதான் நீ கூப்பிட்டுன்னு வர முடியல, என்ன விஷயம்? அடேங்கப்பா, நெத்தியில போட்டிருக்க நாமா போதுமா? இவ்வளவு சிறுசா போட்டிருக்கிய? மத்தவங்களுக்கு நெத்தியில மட்டும் பெருசா போடுவீங்க, உங்க நெத்தியில சிறுசா போடுவீங்களோ? நான் யாருக்கு நாமத்தை போட்டேன், ஏன் இப்படி எல்லாம் பேசிருக்கானுங்க? ஆமா ஆமா, நீ தான் எனக்கு பெரிய நாமத்தை போட்டு வச்சிருக்கிய. அப்படியே போட்டுட்டு போடாத மாதிரியே தெரியாத மாதிரி பேசாதே. நான் கூட என்ன சொல்லியிருக்கேன்? மாசம் மாசம் வட்டி வந்து கரெக்டா வந்துடும்னு சொல்லியிருக்கா இல்லையா? அசல் கொடுக்குறியா இல்லையா? அஞ்சாம் தேதிக்குள்ள வட்டி கரெக்டா வந்துடும். இல்லாட்டி வீடு தேடி வந்து கத்து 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 வேணா உனக்கே தெரியும்ல. நேற்று தானே வந்து சொல்லிட்டு போனேன், ஒரு நாள் தவறி போனாலும் மேற்கொண்டு ரெண்டு ரூபாய் வட்டி போட்டு நீங்க தான் வட்டியை கட்டணும்னு சொன்னா இல்லையா? நேற்று சொல்லியே இன்ன வரைக்கும் வட்டி பணம் வந்து படா இல்ல. என்னது வட்டி பணம் வரலையா? ஏன் அப்படி பேசுத? நான் தான் வந்து கொடு கொடுத்துட்டோம்ல. ஏன்டா கொடுத்தியா? எப்ப கொடுத்த? என்ன கனவுல கொடுத்தியா? இந்த கதையெல்லாம் விடுற வேலை வச்சுக்காத. இந்த பாரு ராதிகா, எனக்கு கஷ்டம்னா உன்கிட்ட கை நீட்டி காசு வாங்கினது உண்மைதான். அதுக்காண்டி சும்மா கதை சொல்லி ஏமாத்துறாலும் நான் கிடையாது. இந்தா நீ வந்து கத்தன அப்பவே நான் பணத்தை ரெடி பண்ணி வட்டி பணத்தை கொண்டாந்து உன் வீட்டுல உங்க கையில கொடுத்தோம்ல. சும்மா கடை வாங்கிட்டு குடுக்கல நடிக்கலன்னு சொல்லி நடிக்காத. என்னது யார்கிட்ட கொடுத்தியா? எப்ப கொடுத்த? ஏன் அவகிட்ட கொடுத்து உன்கிட்ட கொடுக்க சொல்லி அனுப்பிட்டோம்ல. வாங்கிட்டு ஏன் இப்படி வாங்கலன்னு சொல்லுதே? ஒரு சின்ன பொண்ணு கையால காசு வாங்கி விட்டு வாங்கலன்னு சொல்லாத. சும்மா கட்டியோ கடுப்பாயிடும் பாத்துக்க. நான் தான் இப்ப கடுப்பாக போறேன். இந்த பாரு, நான் எந்த பணமும் வாங்கல. சும்மா கடை ஏதாவது பொய் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நான் பொல்லாதவள் ஆயிடுவேன். ஓஹோ அப்படியா? ஒரு நிமிஷம் இரு வாரேன். ஏடி பிரியா, இங்க கொஞ்சம் வரியா? என்னம்மா? ஏடி, பணத்தை பத்திரமா கொண்டு போய் ராதிகா வீட்டுல கொடுத்துட்டு வர சொன்னோம்ல, நீ கொடுத்தியா இல்லையா? ஆ கொடுத்துட்டேம்மா. என்னது கொடுத்துட்டியா? யார்கிட்ட? யார்கிட்ட கொடுத்த சொல்லு பாப்பா. ஆஹா, உங்ககிட்ட இல்ல, உங்க வீட்ல புதுசா ஒரு ஆண்டி இருக்காவளா, அவங்க கிட்ட தான் கொடுத்தேன்.
என்னது புதுசா ஒரு ஆண்டியா? யாரா அது? ம், ஐயோ, ஒருவேளை அந்த சருதாவா இருக்குமோ? அவ ஏற்கனவே பொல்லாதவளாச்சே. போய் போய் இந்த குட்டி சத்தா அவகிட்டே போய் பணத்தை கொடுக்கணும். போச்சு, இன்னைக்கு கதை கோவிந்தாதியா. எப்படா என்னை அந்த வீட்டு விட்டு கிளப்பலான்னு போய் காத்துட்டு கிடக்கா. அவ கையில போய் இந்த குட்டி சத்தா பணத்தை கொடுத்து கோத்து விட்டுருக்கே. இன்னைக்கு கோவிந்தாதியா. ஏடி வாடனா என்ன சொன்னேன்? ராதிகா கிட்ட தானே பணத்தை கொடுக்க சொன்னேன். நீ எதுக்கு அனாவசியமா அடுத்த வீட்டுல கொடுத்துருக்க? ஏம்மா நான் போன போய் வீட்டுல இவங்க இல்ல பாத்துக்கியா. அந்த ஆண்டி தான் சொன்னாங்க என்கிட்ட பணத்தை கொடுங்க, நான் வந்த உடனே அவங்க கிட்ட கொடுத்துறேன்னு. அதனால தான் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க எல்லாம் ஒரே வீட்டுல ஆளுங்க தானே, அதனால தான் கொடுத்தேன். ஏன் குட்டி சாத்தானே, என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினா என்கிட்ட தான் கொடுக்கணும், எதுக்கு மத்த வீட்டு கொடுக்கீங்க? இந்த மாதிரி ராதிகா, என் பிள்ளைய பார்த்து குட்டி சாத்தா அப்படி இப்படின்னு அனாவசியமா பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். சும்மா வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு கிடைக்காத. உன் வட்டி பணம் தான் நான் கொடுத்தாச்சுல, உன் வீட்டு ஆளுக்கிட்ட தான் கிடக்கு, போய் வாங்கிக்க. சும்மா இங்க வந்து வாய்க்குள்ளேயே பேசிட்டு கிடக்காத. எல்லாம் நேரம் நேரம் ஆத்தால மகளும் சேர்ந்துட்டு எனக்கு ஆப்பு வச்சுட்டு மூஞ்சிகளை பாரு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமா அவ்வளவு சீக்கிரத்துல அசலைய வட்டியை ரெடி பண்ணி கொடுக்குற வழியை பாருங்க. உங்க கணக்கை முடிச்சுக்கோங்க. இதுக்கு மேல இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதான் இப்ப சொல்லிட்டுல தாயே, கூடி சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்துறேன் போ. நாயை விரட்டுற மாதிரி விரட்டிட்டு போறா பாரு பிஐ. ஐயோ, ஏற்கனவே அவ சாமி வந்த மாதிரி ஜங்க ஜங்கன்னு ஆடிட்டு கிடக்கா. இப்ப அவ காலில் வேற சலங்கை கட்டி விட்டாச்சு. இனி சொல்லவா வேணும், நம்மள உண்டுலன்னு பண்ண போறா. வீட்டுக்கு போனா நம்ம நிலைமை என்னன்னு தெரியலையே. இதை பற்றி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதோ ஏதாவது பண்ணி சமாளிக்கணுமே. ஆமா சம்மந்திமா, என் மகன் எங்க இருக்கா? வீட்டுல இருக்கானா இல்ல வெளியே இருக்கானா? தம்பி வெளியே போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்துச்சே. முக கை காலெல்லாம் கழுவ உள்ள போயிருக்கே. ஓ அப்படியா? ஐயா மருமவா அவளும் உள்ளதே கிடக்கா. துடைக்க துண்டு கொடுத்துட்டு வரேன்னு போனா ஒரு நிமிஷம் இருக்காத வந்துருவாவா. அதுக்கு என்ன, வரட்டும் வரட்டும். ஏடி பச்சைக்கிளி, உன் அத்தை வந்திருக்காவா, கொஞ்சம் சீக்கிரமா வாட்டி. ஒன்னும் அவசரம் இல்ல சம்மந்திமா, பொறுமையா வரட்டும். அத்தை
ஏம்மா என்னம்மா திடீர்னு வந்திருக்கியா?
ஏன்டா வரக்கூடாதா என்ன? இல்லாட்டி வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லி லெட்டர் போட்டு தான் வரணுமா என்ன?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா.
தாலி பிரிச்சு கோக்கர பம்ப்ஷன் கிடக்கு, எக்கச்சக்க வேலை கிடக்கு. நீ கூட இருந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வேலையாவது பாக்குறியா இல்லையா சொல்லி பாப்போம். நீ வாடு வெளியே போற வர, கொஞ்சம் கடைக்கெல்லாம் போய் சாமான் வாங்க கிடக்கு. அதை அப்படியே கையோட அழைச்சிட்டு போல வந்தேன். இல்ல வாழை கடைக்கு போய் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கிட்டு வந்துருவா.
அதுக்கு என்ன சும்மா தான் இருக்கேன், போவோம் வாங்க.
சரி சரி, போறதுக்கு முன்னாடி என் மருமகிட்ட ஒன்று கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அது இந்த பைக்குள்ளதையும் கிடக்கு. என்ன தத்த? இரு இரு, பைக்குள்ளதையும் கிடக்கு, நீயே பாரு. என்ன எல்லாரும் வாய் அடிச்சு போய் அப்படி படுத்து கிடக்கீங்க? இதெல்லாம் எனக்கு என் கல்யாணத்துக்கு என் அப்பா போட நகைச்சியா நீ மட்டும் நல்லா பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். எனக்கு அப்புறம் என் மருமக தானே இதை போடணும். அதனால இவ்வளவு நாள் கழிச்சு இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். நாளைக்கு தாலி பிடிச்சி கோக்கல் பண்ணலாம். அப்ப இந்த நகையை பூரா உன் கழுத்து நிறைய போடணும் கண்ணே. அதுக்காண்டி தான் கொண்டாந்துருக்கேன் பாத்துக்க. இதுக்கப்புறம் இந்த நகை பூரா உனக்கு தான் சொந்தம். இந்த வாங்கிக்க. அத்தை என்னத்த சொல்றீங்க? இந்த நகை எனக்கா? அட ஆமா கண்ணு, நான் என்ன இங்கிலீஷ்லயே பேசினேன், தமிழ்ல தெளிவா தானே பேசினேன். இந்த பாரு, எனக்கு அப்புறம் இந்த நகை பூரா என் வீட்டுக்கு மருமவளா வரப்போறவளுக்காண்டி நான் இத்தனை நாளா பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். பல வருஷமா பொட்டிக்குள்ளே போட்டு வச்சு பூட்டி வச்சிருந்த பொக்கிஷம் பாத்துக்க. உனக்காண்டி தான் இம்புட்டு நாளா இது காத்திரு கிடந்திருக்கு. உன் கையில இந்த நகையை கொடுத்துட்டா எனக்கு ஒரு பெரிய கடமை முடிஞ்ச மாதிரி இருக்கு பாத்துக்க. இந்த வாங்கிக்க. நாளைக்கு பட்டு சேலை கட்டிக்கிட்டு கழுத்து நிறைய இந்த நகையை போட்டுக்கணும். அதுதான் இந்த அத்தையோட ஆசை. வாங்கிக்கண்ணே.
அம்மா, இவ்வளவு நகையை இவ்வளவு நல்லா எங்கம்மா வச்சிருந்தே? நம்ம வீட்டுல அந்த பழைய பீரோலயே பதுக்கி வச்சிருந்தியா? நான் பார்த்ததே இல்லையே ஒரு நாளும்.
ஆமா, நீ என்ன பக்கத்துல கிடந்தே, பாரியில போய் வேலையில செஞ்சுட்டு கிடந்தே, பாக்கலையா பாக்கல. சரி போட்டா பார்த்தா மட்டும் என்ன செஞ்சிருக்க போற? இதை யாருக்கு நான் கொடுத்துருக்க மாட்டேன். இதுல பங்குன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, என் மருமவளை தவிர. ஆஹா, மாமியார்னா இதெல்லாம் மாமியாரு தான் மருமவளை காண்டி தான் போட்டிருந்த நகையே அள்ளி கொடுத்துருக்கோம். எவ்வளவு பெரிய மனசு இந்த அம்மாவுக்கு. என் பியாத்திக்கு தான் வந்து அமைஞ்சிருக்காளே மாமியா மாமியான்னு. என் பியாத்திக்கிட்ட இருந்து மொத்த நகையும் பணமும் வியானம்னு பிசாசு மாதிரி அழிஞ்சிட்டு கிடக்கு. இந்த அம்மா எவ்வளவு நல்ல அம்மாவா கிடைக்க, பரவாயில்ல, பத்திகளுக்கு நல்ல மாமியார் தான் அமைஞ்சிருக்கு. அத்தை, எனக்கு இந்த நகையெல்லாம் வேண்டாம் அத்தை, உங்க அன்பு மட்டும் போதும், அது மட்டும் நீங்க கொடுங்க. இந்த நகையெல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க. அன்பு அஞ்சு பைசாக்கு கூட பிரோஜனம் இல்லை பத்தியா. இப்பெல்லாம் எங்க போனாலும் வந்தாலும் நமக்குன்னு ஒரு நகை நட்டு இருந்தா தான் நாலு பேர் நம்மள மதிப்பாவோம். ஏதாவது விசேஷமா போனு வச்சுக்க, காதுல மூக்கலன்னு ஏதாச்சும் பொட்டு தங்கமாச்சு இருக்கணும். பொண்ணா பிறந்தவளுக்கு தங்கம் இல்லைன்னா அவளுக்கு எந்த ஒரு தகுதி இல்லைன்னு அர்த்தம். கவரிங் நகையா தங்க நகையா ஒரே கலர்ல தான் கிடக்கு, அதுக்குன்னு அதோட மதிப்பு ஒன்னாயிடும்லையா? முடியாதுல்ல. வேற வரதியா, என்னைக்குமே தங்கம் தங்கம் தான், தகரம் தகரம் தான். இந்த பாரு, அழகுக்காக வேணா தகரத்தை வாங்கி கழுத்துல மாட்டிக்கலாம், மத்தபடி தங்கம் வந்து அந்த மாதிரி வர மாத்த முடியாது. தங்கத்தை போட்டாத்தியா நாலு பேர் நம்மள மதிப்பாவோம். இந்த காலத்துல பணம் காசு இல்லைன்னா ரோட்ல போற நாய் கூட மதிக்காது கண்ணே. இந்த பாரு, வயசான காலத்துல இந்த நகையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தை செய்ய போறேன்? என் காடு வாவானது வீடு போ போனது என்னைக்கு யாருக்கு என்னைக்கு எந்த நிலைமை வரும்னே சொல்ல முடியாது. அப்படி இருக்கையில எனக்கு இருக்கிற சில கடமையெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டோம்னா நான் நிம்மதியா கண்ணை மூடுறதே வந்தாலும் சந்தோஷமா இருப்போம்ல.
அம்மா, ஏமா இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா அத்தை, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீங்க நல்லா இருப்பீங்க உங்க நல்ல மனசுக்கு. சம்மந்தம்மா, நல்ல காரியம் நடக்கும்போது ஏன் சம்மந்தமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அட நீங்க வேற, நான் நெசத்து தானே சொன்னேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறவ நாளைக்கு இருப்போமானே தெரியல. சாவு எந்த ரூபத்துல வரும்னு தெரியாதுல்ல. அதுக்குள்ளார நல்லபடியா இருக்கிற ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருந்துட்டு போனோம்னு நினைக்கேன். இது என்ன தப்பு இருக்கு? நான் ஒன்றும் இல்லாத போலது பேசல, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லையே சம்மதியம்மா. இந்த பாருமா மருமவள, இந்த நகையெல்லாம் வாங்கிக்க, அத்தை மனசார எடுத்து கொடுக்கேன். மனசுல எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. கஷ்டப்படுறதுக்கு இதுல முதல்ல ஒண்ணுமே இல்ல. என் மருமவ என் வீட்டுக்கு வரப்போற பொண்ணுக்கு நான் போட்டு கொடுத்தேன். அப்பா இல்ல அம்மா இல்லாத அனாதைக்கு இப்படி தங்கத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்களா அத்தை? இந்த தங்கத்தோட மதிப்பு வேணா பெருசா இருக்கலாம், ஆனா அது எனக்கு முக்கியம் இல்லை. என் அத்தை தான் எனக்கு முக்கியம். உங்களோட அன்பு எனக்கு எப்பவும் இதே மாதிரி இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அத்தை. சரி சரி, அழுவாத அழுவாத, இந்தா வாங்கி பத்திரமா பீரோக்குள்ள வச்சு பூட்டிக்க, நாளைக்கா ஃபங்க்ஷன்ல போட்டுக்க. கேட்டியா சம்மந்தம் தான் சொல்லுதாவளா? ஆ வாங்கிக்க சந்தோஷமா, எதுக்கு அழுதுட்டு கிடக்க? நீ அழுதுனா அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அத்தை, எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு வர வர மருமக கிட்டயா பணம் காசு நகைன்னு எல்லாத்தையும் எதிர்பார்த்து வரதட்சணை கேட்டுட்டு கிடக்காங்க. ஆனா நீங்க உங்க வீட்டுக்கு வந்த மருமகளுக்காண்டி நீங்க நகை நட்டுலாம் போடுறீங்களே, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனுஷ அத்தை. எனக்கு எதுவும் பெருசா அந்த அளவுக்கு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம், எனக்காக இப்படி ஒவ்வொருத்தையும் பார்த்து செய்றீங்களே, நான் ரொம்ப கொடுத்து வச்சு அத்தை.
ஒரு பெண்ணை பெத்து வளர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி எந்த ஒரு கலங்கம் இல்லாம இன்னொருத்தர் கையில பிடிச்சி அவளை கரை சேர்க்கிறாங்க பத்தியா, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? ஆம்பளை பிள்ளை பெத்தவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அஞ்சு மணி ராத்திரிக்கு போனாலும் ஏன் பன்னெண்டு மணி ராத்திரிக்கு போனாலும் பயம் இல்லாம கிடப்போம். ஆனா அந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாவோ. இதுதான் பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளைக்கு இருக்க வித்தியாசம். எனத்தே காலமோ எல்லாம் வந்து மாறி போயிருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் இந்த காலத்துல பொத்தி பொத்தியா வச்சிருக்காவோ. இன்னொருத்தர் கையில நல்லபடியா புடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க பத்தியா, அதுவே ஒரு பெரிய விஷயம். நான் எப்படி பார்த்தா பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க தான் நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டியாடணும். அதை விட்டுவிட்டு பொம்பளை வீட்டுல நகை நட்டு எதிர்பார்க்கறது ரொம்ப பெரிய தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் சொல்லுவேன். ஊர் உலகத்துல எப்படியா என்னமோ தெரியாது. என் மருமகளுக்கு என்னால முடிஞ்சது செஞ்சிருக்கேன். அம்பிட்டுதான். ஆரம்பத்துல நானும் வரப்போற மருமகிட்ட எல்லாம் எதிர்பார்க்கணும் தான் நினைச்சேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு போக போக புரிஞ்சுக்கிட்டேன். என்ன விடு, நீ கொண்டு வந்தா மட்டும் எங்கத்த கொண்டு போய் கொட்ட போற? எல்லாம் என் வீட்டுல தானே வச்சிருக்க போற. அப்ப இந்த வீட்டுல இருக்கிற நகையை கொண்டாந்து என் வீட்டுல வச்சிரு.
ஏம்மா எனக்கு
ம் உங்க அப்பனுக்கு போட்ட நகைலாம் அந்த ஆளு எப்பவோ அழிச்சு விட்டேன். இதெல்லாம் எங்க அப்பா எனக்கு போடுது. நான் பத்திரமா பொத்தி வச்சிருந்து என் மருமகளுக்கு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி உங்க அப்பா பத்திரமா வச்சிருந்தா உனக்கு கொடுத்துருப்பேன். அந்த ஆளு தான் அழிச்சு விட்டாரே, உனக்கு நான் எங்க போவேன்?
பரவாயில்ல இருக்கட்டும், என் பொண்டாட்டி போட்டுக்கீங்களே அதுவே போதும்.
ஜமாடி, இந்த நகையெல்லாம் ஒரு முறை எடுத்து கழுத்துல போட்டு அழகு பார்த்துட்டு அப்புறம் பத்திரமா பூராவுக்குள்ள பூட்டி வை, சரியா? நாளைக்கு போட்டுக்க. ஆ போ. சரியாத்தே. அடே நீ காடா கடை வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வருவோம். சம்மந்தியம்மா போயிட்டு வரோம். ஆ பார்த்து பத்திரம் சம்மந்தியா போயிட்டு வாங்க. ஆச்சி, இந்த நகையெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. ஆமாம் டியாய், நல்லதே கிடக்கு. நீ உண்மையில கொடுத்து வச்சுட்டா. உனக்கு வாச்சி மாமியார் ரொம்ப நல்ல மனுஷி, தங்கமான பொம்பளையா. ஆரம்பத்துல அப்படி இப்படின்னு பேசும்போது நான் கூட வீம்பு பிடிச்சி திமிரு பிடிச்ச பொம்பளையா இருக்குமோ நினைச்சேன். ஆனா இப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உன்னை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்களே, அது பெரிய விஷயம் பாத்துக்க. இந்த பார் பஜிலு, அவங்க உனக்கு அத்தை மட்டும் இல்ல அம்மா மாதிரி. வாய் வாத்திக்காக மட்டும் சொல்லக்கூடாது, நினப்புல கூட அப்படிதான் இருக்கணும் பாத்துக்க. நம்ம அப்பா அம்மா இருந்தா தப்பு பண்ண நம்ம என்ன செய்வோம்? நாலு வார்த்தை நம்மள திட்டுவாவோ அடிப்பாவளா? அதே மாதிரிதான் அவங்களும் கோவத்துல நாலு வார்த்தை திட்டுனாலும் சரி, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாலும் சரி, அடங்கி போனோமா தவிர அவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. அவங்க மவனுக்கு கட்டி வச்சு உன்னைய நல்லபடியா அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீ நன்றி விசுவாசமா கிடக்கணும், புரிஞ்சுதியா? நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும். அதை நீங்க சொல்லவா வேணாம் ஆச்சி, நான் பார்த்து ஆச்சி. சரி சரி, நாங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே கிடக்காத. ரோட்ல போற வரோம் யாராச்சும் பார்த்துக்கிட்டு போறவங்க கண்ணு வச்சிருவாவோ. போய் உள்ள போய் கண் பீரோக்குள்ள வச்சு பூட்டி வைப்பா. இந்த அம்மா மாதிரி மாமியார் எல்லா மருமகளுக்கும் அமைஞ்சு விட்டா மாமியார் மருமக சண்டை இந்த உலகத்துல கிடக்காது, வரதட்சணை கொடுமையே இருக்காது. என்ன பண்றது, இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்குதான் செய்யறாவோ, கெட்டவங்களும் இருக்குதான் செய்யறாவோ. அண்ணா, அண்ணலட்சுமி, அடி பாவி, இங்கனே உட்காந்துக்கிட்டு எத்தனை முறை கூப்பிட்டு கிடக்கேன், ஏதாவது சத்தம் கொடுக்கல பாரு. கேட்டி அண்ணா, என்னடி ஆச்சு உனக்கு? பாக்குறதுக்கே ஒரு மாதிரி பாவம் போல கிடக்கு, முகமே சரியில்லை, என்ன உடம்பு கிடம்பு சரியில்லை என்ன? உடம்பெல்லாம் நல்லத்தே கிடக்கு, மனசுதான் சரி மாட்டேங்கு. என்னத்த மனசு சரியில்லையா, என்னாச்சு? மனசு விட்டு பேசுறது கூட இந்த வீட்டுல ஒரு மனுஷாலும் இல்ல, அதே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன் உன் புருஷன் எங்க போனாரு? வீட்டுல இல்லையா, வெளியே எங்கேயாச்சும் போயிருக்காரோ?
அந்த ஆளுக்கு என்ன குறைச்சல்? வரான் போறான் திங்கிறான் தூங்குறான். அந்த ஆளுக்கு எதை பத்தி கவலை கிடையாது. அதுலயும் என்னைய பத்தி எந்த கவலையும் கிடையாது. என் புள்ளைய என்கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாவோ. எப்படி இந்த ஊடு இருக்கு இப்படி கிடக்கு, இப்படி நான் அனாதையா உட்காந்து அழுதுட்டு கிடைக்கேன். ஏன் என்னாச்சுன்னு எட்டி பார்க்கறதுக்கு கூட நாதி இல்லாம இருக்கேன். நானும் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டதே என்ன, நீ எலி மருந்து சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தே உன்னை ஒரு எட்டு இருந்து பார்க்கல தான் பார்த்தேன். ஆனா என்ன பண்றது, வர முடியாம போயிடுச்சே. என் மாவ வேற இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கா. என் பியாரி பேத்திக்கல பாக்கிறதுக்கு ஆள் இல்லாம கிடக்கு. அங்கிட்டுமா இங்கிட்டுமா மாவு வீட்டுக்கு அஞ்சிட்டு கிடக்கேன். அதனால தான் உன்னை வந்து பார்க்க முடியல பாத்துக்க. அதுக்குள்ளார என்னென்னமோ நடந்து போச்சு. உன் மாவன மருமவளாம் உன்னை விட்டு போயிட்டாலாமே. என் மாவன் தானா போல அவ பொண்டாட்டி சண்டை போட்டுதான் கூட்டிட்டு போயிட்டா. பம்புக்குன்னு என்னை பிந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. இந்த பாரு, எதுக்குடி உன் மருமவ மேல குத்தம் சொல்றவா? நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன் சமாதானம் போய் எதுக்கு சண்டை போட்டு கிடக்கேன்னு. இந்த பாரு, நம்ம தனலட்சுமியே பாரு, அவ மரும பச்சைக்கிளியே மனசாரி ஏத்துக்கிட்டு இப்ப அவ மருமவளுக்கு தாலி பிரிச்சு கோக்க போறாவோ. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனே நாளைக்கு வச்சிருக்காவோ. அதுக்காக தான் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். இந்தா வாண்ட கூட சொல்லிருப்பாள். ஏட்டெல்லாம் யாரும் சொல்லல. அவ ஏன்ட்ட பேசுறதே இல்ல. என்னது பேசாம கிடையாதா? ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா சுத்தி திருவீங்க, நகமும் சதையுமே ஆட்டே இருப்பீங்க. இப்ப என்னடா என்ன பேசாம கிடக்குன்னு சொல்றீங்க? அவ வீட்டு விசேஷத்துக்கு உன்ட்ட சொல்லலையா? நான் சொல்லியிருப்பால நினைச்சேன். சொல்லல. அவ சொன்னா என்ன சொல்ல கட்டி போன என்ன? இந்த ஊர் உலகமே ஏன் என்ன எப்படி வெறுக்குது தெரியல. நான் அப்படி யாருக்கு என்னது பாவம் பண்ணிவிட்டேன்? என் பையனை பார்க்காம பேசாம என்னால இருக்க முடியாது. அழுவாத்தட்டி அழுவாதே, உன் மவனை உன்னை விட்டு போக மாட்டேன்டி. அவன் எப்பவுமே உன் கூட தானே இருப்பான். அம்மா அம்மானே எப்பவும் உன்னை சுத்திட்டு வந்தவன். இப்ப எப்படி அவன் உன்னை விட்டு போனேன்னா எனக்கு சந்தேகமா இருக்கு. இந்த பாரு, உன் மவன்ட்ட ஒரு வார்த்தை பேசி பாத்தியா? மறுபடியும் பேசி பார்க்கலாம்ல. என் மாவன் என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு வந்தா. என் மருமக தான் முழுக்க முழுக்க காரணம். என் மாவன் மனசை மாத்தி என்கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. ரொம்ப மோசமானவன். மாசமா கிடக்காலேன்னு பாக்குறேன், இல்லாட்டி அவ்வளவுதான் அவன். அழுவாத்தட்டி, நாளைக்கு பச்சைக்கிளிக்கு அந்த ஃபங்க்ஷன் வச்சிருக்காவளா? உன் மருமவதே பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே. கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு உன் மாவனோ மருமவனோ வருவாவோ. நான் வேணா அவங்க கிட்ட பேசி பாக்கேன், சரியா? எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாம இரு. நீ வந்து ஒரு எட்டு அவங்க கிட்ட பேசி பாரு. பேசினீன்னா கொஞ்சம் அவங்களுக்கும் வந்து மனசுக்கு திருப்தி கிடைக்கும்ல. பரவாயில்ல, நம்ம அம்மா மறுபடியும் வந்து நம்ம கிட்ட பேசியிருக்காவோ, நம்ம சமாதானமா போவோம்னு அவங்களுக்கும் தோணும்ல. உன் மேல என்னத்தையும் கோவம் இருந்தாலும் கொஞ்ச நாளா நீங்க பிரிஞ்சு கிடைக்கல, அந்த கோவம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்ல. நீ வந்து நல்லபடியா பேசி இனி மட்டும் சண்டை சச்சரவுல வேணாப்பா, சமாதானமா போவோம்னு சொல்லி பாரு. கண்டிப்பா அவங்க மனசு மாறும்ல. என் மவன் காண்டி எப்ப வேணாலும் இந்த கதவு திறந்தே கிடக்கும், என் மனசு திறந்து கிடக்கும். ஆனா இந்த வீட்டுக்கு மருமவன் ஒருத்தி மட்டும் வரவே கூடாது. என் மருமவனு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுல எவ்வளவு கால் எடுத்து வைக்க கூடாது. அவளுக்காண்டி கதவு இல்ல, ஜன்னல் கூட திறந்து வைக்க மாட்டேன். நல்லா இருக்கட்டி நாயும், உன் மருமவன் வேண்டாம், மகன் மட்டும் தான் வேணும்னா அப்போ உன் மவனுக்கு எதுக்கு தான் கல்யாணம் பண்ற? அதுக்கு கல்யாணம் பண்ண உன் கூடவே அப்படியே வச்சுக்க வேண்டியதானே. எவ்வளவோ சொல்ல சொல்லி கேட்காம அந்த ஓடுகளை ஈத்துக்கிட்டு போய் கல்யாணம் கட்டிக்கிட்டா. என் மவ மனசை மாத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி அவன் மனசு கெடுத்து இன்னைக்கு அவன் வாழ்க்கை கெடுத்திருக்கா. அவளை மட்டும் என் மருமவளை நான் ஒரு நாள் ஏத்துக்கவே மாட்டேன். என் மவன் அப்பாவி, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறான். அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற பெரிய குணமே. அதை வச்சு என் மருமவக்காரி என் மவன் மனசை மாத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஏமாத்தி கொடுத்துட்டு இருக்கா. இந்த பாரு, ஆனது ஆயிப்போச்சு, சரி விடு, அதை பத்தி பேசிட்டு கிடக்காத. அழுதுட்டு கிடந்தா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா? இப்போ உட்காந்து எதுக்கு அழுகுற சொல்லு? பேசாம உன் மருமவளை என்ன எது சொன்னாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு பேசாம வாயையும் மூக்கையும் மூடிக்கிட்டு மூலையில போய் உட்காந்துருக்க வேண்டியது.
மகனும் மருமகளும் நம்ம கண்ணு எதிரில் கிடக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படலாம்ல. அது விட்டு எதுக்கு இப்படி சண்டை மாட்டிட்டு கிடக்கே தெரியல. என்னது நான் மூலையில உட்காரணுமா? நல்லா இருக்குமா நீ சொல்றது நாயா? யார் வீட்டுல யார் மூலையில உட்காருறது? இந்த பாரு, அப்படி ஒரு தலையெழுத்து அவசியமே எனக்கு ஒரு நாளும் கிடையாது. அதுக்கு மேல உன் இஷ்டம். வயசானாலே இவ்வளவு ஏன் மரியாதை பத்திக்க. இந்தா தனலட்சுமி கூட இப்படிதான் ஏதோ பேசிட்டு கிடந்தா. அவளுக்கு நல்ல மாதிரியே நாலு வார்த்தை எடுத்து சொன்னவொடனே அவளும் சரின்னு தலையாடிட்டு இன்னைக்கு மகனோட மருமகளோட சந்தோஷமா கிடக்கா. ஆனா நீ மட்டும் ஏன் தான் இப்படி வீம்பு பிடிக்கா தெரியல. இதுக்கு மேல உன் விருப்பம். வேணும்னா நான் என்ன செய்யறது? உடம்பு பாத்துக்காத்தா, நான் வாரேன். யார் வீட்டுல யார் மூலையில உட்காருறது? அந்த சின்ன பொண்ணு காலத்தை நான் போய் விழணும்னா அப்படி ஒரு அவசியம் எனக்கு கிடையாது. சின்ன பொண்ணு காலில் வந்து என் மகன் சின்ராசோட நான் சேர்ந்து வாழணும்னா அப்படி ஒரு தலையெழுத்து எனக்கு கிடையாது.